என் சொந்தம் யாவும் என் தேவை யாவும் நீதானே நீதானே இறைவா. என் நெஞ்சில் நேசம் மாறாத பாசம் தருவாயே தருவாயே தலைவா. வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே. வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே. வாழ்வாய் வழியாய் நிலைத்திட வரம் தா. என் சுவாச காற்றே என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் உயிரின் உணவே என் வாழ்வின் வழியே, தலைவா நீ உன்னை தருவாய். என் வாழ்வும் என் வளமும் எல்லாமும் நீதானே இறைவா தலைவா அன்பினை பொழிவாய். என் சுவாச காற்றே என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் இனிய உறவுகளை, 16/7/24 இருக்கிறோம். நாம் மத்தேயு 11:20-24 பார்ப்போம். சீதோனுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். ஏனெனில் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் இன்று அது இன்று வரை நிலைத்திருக்கும். ஆம், ஆண்டவர் கண்முன் எத்தனையோ அதிசயங்களை செய்திருந்தும் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றும் நிறைய பேர் அதிசயங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல். ஏன்னா அதிசயம் செய்தால் மட்டும்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற ஜனங்களும் உண்டு. இதோ நாம் அதிசயத்துக்காக ஆண்டவரை எதிர்பார்க்காமல் எல்லா நாளுமே நம் தலைவராகவும் அன்பராகவும் நண்பராகவும் நம் வாழ்வுக்கு முழுதும் அவரையே நாம் நம்பி வாழ்வோம். அதனால் ஆண்டவரின் பின் செல்வோம், அன்னை மரியின் கரம் பிடிப்போம். தூய ஆவியின் வல்லமையோடும் அவருடைய துணையோடும் நாம் இயேசுவினை பின்பற்றுவோம். அன்னை கரம் பிடித்து இயேசுவின் பின் செல்வோம். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 33:7, 8, 9. அவர்கள் கடல் கடந்து அவர் கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார். அந்நீரை ஆழ்நிலவரைகளில் சேமித்து வைத்தார். அனைத்துலகும் ஆண்டவருக்கு அஞ்சுவதாக. உலகில் வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அஞ்சி நடுங்குவாராக.
அவர் சொல்லி உலகம் உண்டானது, அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது. நீதிமொழிகள் 16:7, 8, 9. ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவராயிருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். தீய வழியில் சம்பாதிக்கும் பொருள் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். மனிதர் தம் வாழ்வை வகுத்தமைக்கின்றார், ஆனால் அதில் அவரை வழி நடத்துபவரோ ஆண்டவர். ஏசாயா 7:1-9. உங்களிடம் விசுவாசம் இல்லாவிடில் நீங்கள் நிலை பெற்றிருக்க மாட்டீர்கள். இதுதான் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நாம் விசுவாசத்திற்காக விசுவாச தந்தையிடம் ஜெபிப்போம். விசுவாசத்திற்கு ஒன்று நாம் கண்டும், அன்று தோமையார் கண்டதினால் நான் விசுவசித்தேன் என்றார். ஆனால் நாம் இன்றும் அதே போல்தான் இயேசு அதிசயம் செய்தால்தான் நாம் அவரை விசுவாசிப்போம் என்றிருக்கிறோம். எப்படி நாம் சுருவங்களின் மூலமாகவும் படங்களின் மூலமாகவும் இயேசுவை கண்டால்தான், இயேசுவை காணாமலே நாம் விசுவசிக்கும் உண்மையான பாக்கியம் பெற்ற மக்கள் நாம் தான். ஏனென்றால் இயேசுவை நாம் கண்டதில்லை, அவருடைய உணர்ந்திருக்கிறோம், அவருடைய உணர்வுகள், அவரை அனுபவித்திருக்கிறோம், தினம் அவரை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். திவ்ய நற்கருணையில் நம்மளுடைய செயல்களில் நாம் செய்யும் ஒவ்வொன்றிலும் இயேசு நம்மோடு இருக்கிறார். இதோ ஒரு சிறிய ஒரு இது பாருங்க, உள்ளத்தை கடினப்படுத்தி கொள்ள வேண்டாம் என்பதற்கு ஒரு குழந்தையே இல்லாத ஒரு தாய்க்கு குப்பை தொட்டியில் ஒரு குழந்தை கிடைக்குது. அந்த குழந்தையை கணவர் எடுத்துன்னு போயிட்டு கொடுக்குறாரு. அந்த சகோதரி நம்புறதில்லை, நம்பாமல் இது உண்மையாக கிடைத்ததா? ஆமாம், குப்பை தொட்டியில் கிடைத்தது. ஐயோ வேண்டாம், அக்கம் பக்கத்துக்காரர் என்ன சொல்லுவாங்க, இது நம்ம குழந்தை இல்லை, இது நம்ம ஜென்ரேஷன் வளராது, இது நம்ம பேரை சொல்லாது. பாருங்கள், கடவுள் ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு பிள்ளை இல்லையேன்னு அழும்போது அதை கொடுக்குறாரு. ஆனால் அந்த தாய் என்னுடைய உள்ளம் எவ்வளோ ஒரு கடினமாக இருக்குது பாருங்கள். இல்லை எனக்கு அது வேண்டாம், அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த குப்பை தொட்டியிலே போட்டுடுங்கன்னு ஒரு பெண்மணி அந்த குழந்தையை பார்த்து அந்த கணவனை பார்த்து சொல்கிறாங்க, எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே போய் போடுங்க. போய் மழை அப்படியே மழை கொட்டுகிறது. அந்த மழையில் இந்த குழந்தையை கொண்டு போய் அந்த குப்பை தொட்டியில் வைத்து விட்டு அந்த கணவன் ஒரு இடத்தில் ஒளிந்து அழுகிறார். அவரால் முடியவில்லை. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது மனைவி கேட்குறாங்க, குழந்தைய வச்சிட்டிங்களா? ஆ, நான் வச்சுட்டேன். எங்கே வச்சிங்க? குப்பை தொட்டியில். மனசு கேட்காத பாதி ராவில் எழுந்து ஓடி போய் பார்க்குறான், குழந்தை இல்லை அங்கே. மறுநாள் இவன் பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது ஒரு பிச்சைக்காரி அந்த குழந்தைய வச்சுன்னு, ஏன்னா இவன் சுற்றின அந்த துணி இவனுக்கு அடையாளம் தெரியுது, அந்த குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துட்டு கொண்டு இருக்கிறான். எவ்வளோ கடினமான மனசு அந்த தாய்க்கு. இது போல் நம்மளுடைய உள்ளங்கள் நாம் வைத்து கொள்ளாமல் ஆண்டவரை முழு மனதோடு நாம் விசுவசிப்போம். ஆண்டவருக்காக வாழ்வோம், நற்செய்தி அறிவிப்போம். உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க நாமும் நம்மேல் சுமத்தப்பட்ட சுகமான சுமையாக அதை எடுத்துக்கொள்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.